ஐயோ கோழி வர ஒவ்வொரு குருமாக்குது, மாசமா வர இருக்குமா? அமாசா அன்னைக்கு புடிங்கன்னு ஓடும் போதே நினச்சேன்.
ஐயோ, அம்மாவாசை சொன்ன மாதிரி பொறிக்க நான் இங்க வந்துட்டானுங்களே.
ரோசா பூ சின்ன ரோசா பூ, உன் பேரை சொல்லும் ரோசா பூ.
ஐயோ, காலங்காத்தால இந்த பைத்தியக்காரன் ஆரம்பிச்சுட்டானே. நிம்மதியா நம்மள மேய கூட விட மாட்டேங்கிறானே, என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கு வர்ற கோவத்துக்கு அவனை குத்தி எடுத்துடலாம் போல தோணுது.
நம்ம காதலிக்கும் போது தான் பூ வாங்கலான்னு காசு வச்சிருப்பேன். அது எங்கள் அப்பன் பிக்காலி பையன் எடுத்துகிட்டு போய் பீடி வாங்கி குடிச்சிடுவான். ஆனால் இன்னைக்கு பாரு, உனக்காக போயிட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான ரோசா வாங்கிட்டு வந்திருக்கிறேன். வாடி என் தங்கம், தலையில வச்சுக்கோ. குடும்ப பொண்ணு வெறும் தலையோட இருக்கக்கூடாது. இந்தா இந்த பூ மட்டும் வச்சுக்கோ சாமி. இந்தாடி தங்கம், இந்த செல்ல குட்டி இந்த பூவை வச்சுக்கோடி அம்மு. தலையை காட்டு.
டேய் பைத்தியக்காரா, ஏன்டா இப்படி என்ன கொடுமைப்படுத்துற?
வயசு பொண்ணு தலையில பூ வச்சுக்காம இருந்தா நல்லாவா இருக்குது? பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் பார்த்தாங்கன்னா சிரிப்பான். சீக்கிரம் இந்தா பூவை வச்சுக்கோ. உனக்காக மல்லிகைப்பூ வாங்கலான்னு கடைக்கு போனேன். ஆனால் விலை நூறுரூவான்னு சொல்கிறான். ஒரு முழம் அவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கத்தான்னு பக்கத்து வீட்டில் போய் திருடிட்டு வந்துட்டேன். இந்தாடி தங்கம் வச்சுக்கோ. லவ் பண்ணும்போது ரத்த ஜடை போட்டுட்டு பூ வச்சுட்டு எவ்வளோ அழகாக இருப்ப தெரியுமா? இப்போ மட்டும் ஏன் பூ வச்சுக்க மாட்டேங்கிற? இங்கே பாரு, இப்போ பூ வச்சாதான் நீ பார்க்கறதுக்கு கண்ணுக்கு லட்சணமாக இருப்ப. ஆ, என்னது அபசகுனமாக பூ கீழே விழுது? விழக்கூடாது, இப்படி நடக்கக்கூடாது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஏ செல்லம், பூ வைக்கும் போது தவறுனா ஐயோ, அப்போ என் உயிருக்கு எதனா ஆபத்து வர போகுதா? கண்ணி கழியாத பொண்ணு உன் தலையில பூ வைக்கும் போதா இப்படியா நடக்கணும்? சீக்கிரம் உன்னை கண்ணி கழிச்சிடுறேன். ஆ, என்னடா இது, கண்ணி கழிவுன்னு பார்த்தா நீ கழிஞ்சு வச்சுட்ட. ம்
ஏதோ கண்ணை கழிக்க போறியா? டேய், ஒரு பேச்சுக்கு போய் சொல்லி நானா மாட்டிக்கிட்டேன்டா. டேய் பைத்தியக்கார பையல, கோழியை கூட விட்டு வைக்க மாட்டீங்களாடா நீங்க?
ம் என்ன இந்த நாத்த நாடு? என்னடி செல்லக்குட்டி, நேற்று கருவாடு தூள் தின்னியா? சரி நான் போய் கையை கழுவிட்டு வந்துடுறேன். இங்கே பொறிக்க பசங்க ஜாஸ்தி, நீ பார்த்து எச்சரிக்கையாயிடு.
போய் தொலைடா பொறம்போக்கு நாய, நிம்மதியா மேய கூட விட மாட்டேங்கிறான். கண்ணை கழிக்கலன்னு காலையிலே கிளம்பிட்டான். உன்னை விட வாடா மோசமான பொறிக்கு பசங்க வந்துட போறானுங்க, போடா.
ஏ தாத்தா, ஏன் ஏன் இந்த ட்ரெஸ்ஸை போடுற? எவனோ உன்னை பார்த்தானா உன்னை படுக்க வச்சு காயினை வச்சு செஸ் விளையாடுவான்.
செஸ் விளையாட வேணாம். டேய் உன் ஆயாவை நான் லவ் பண்ணும்போது அவ எத்து குத்த சட்டுடா இது.
யோ, நீ ஏன் மக்கி போயிட்ட? இன்னுமா இந்த சட்டை மக்கி போகாம இருக்கு?
டேய் அப்பத்தி சட்டுடா, விலை வச்சு ஒஸ்திடா இது.
யார் வீட்டு கொடியில கைய வச்சான்னு தெரியல. ஆனா கேட்டா ஆளா வாங்கி தந்துச்சுடா, அது வாங்கி தந்துச்சுடா, இது வாங்கி தந்துச்சுன்னா பேய் கலை விடுற.
உசாராக்கிறடா. ஆ டேய் பேசுற கோய் இங்கே மேஞ்சிக்குதே.
யோ, அன்னைக்கு அமாவாசை கோழியை தூக்கின்னு ஓடனான்ல, அது இன்னைக்கு தான் ஊருக்கு வந்துக்கிறான்.
டேய் கோவில வச்சு தாலியை கட்டான் போலுக்குதா.
பூனைக்கானா இன்னும் கல்யாணம் ஆகல போலியா? அங்க பாரியா, கைத்துல தலைய காணோம்.
டேய் அமாசி காணோம், நம்ம கோழியை பிடிச்சி போய் வேணா வித்துடலாம்டா.
யோ வேணாயா, பிரியாணி போட்டுறாயா.
டேய் இன்னைக்கு இன்னைக்கு அமாவாசைடா, கவிச்சு சாப்பிடக்கூடாதுடா.
யோ, வீட்டுல தானே செய்யக்கூடாது, இதை வித்துட்டு கடையில பிரியாணி வாங்கி தந்தாயா.
தரித்திரம் அவன் துண்டத்திலே குறியாகிறானா. இவங்க அப்பா வர எந்த அல்ல கட்டி போட்டான்.
யோ ஆகுது, அப்போ பாத்துக்கலாம் வாயா. அவன் வளர்த்துக்குள்ள கோழி திருடலாம்.
ஐயோ கோழி வர ஒவ்வொரு குருமாக்குது, மாசமா வர இருக்குமா? அமாசா அன்னைக்கு புடிங்கன்னு ஓடும் போதே நினச்சேன் இவன் என்னமோ ஒரு வை பண்ண போறான்னு. பண்ணிட்டானா என்னன்னு தெரியல.
ஐயோ, அமாவாசை சொன்ன மாதிரி பொறுக்கி நான் இங்க வந்துட்டானுங்களே, இவன்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியல. டேய் அமாவாசை எங்கடா இருக்க? டேய் வாடா.
ஏ கள்ளி, அன்னைக்கு நீ தப்பிச்சிட்ட, ஆனா இன்னைக்கு தப்பிக்கவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு நீ பிரியாணி தான்.
டேய் தள்ளி போடா, பூசணிக்கா மண்டை, பக்கத்துல வராதடா நாய.
என்ன கோழி நம்மள திட்டுது? ஏய் கோழி, இன்னைக்கு உன் கோழித்தை சாப்பிடவும் விட மாட்டேன்.
டேய் கிட்ட வந்த உன் தொப்ப வயித்துல கொத்திருவேன்டா.
தாத்தா பாரு தாத்தா, தப்பா ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
கரெக்டாக தான் சொல்லுது. ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிடலாம், நீ ஒரு வேளைக்கு மூணு தாட்டி சாப்பிட்ற, தொப்பன்னு சொல்லாது என்னன்னு சொல்லுவான்.
ஆமா இவர் திங்கவே மாட்டாரு, மூக்குல வச்சுதான் மோந்து பாப்பாரு. போடா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
மூக்கில் வச்சு மோந்து பார்ப்பனா? ஏய் கோயே, என்ன உனக்கு ஓவர் தான் வாயே. டேய் தூக்குடா போலாம்.
தாத்தா நான் வேணா ஆயிட்டு சொல்லி மசாலா ரெடி பண்ண சொல்லிட்டா?
டேய் தொடப்பாட்டிலேயே அடிப்பா. எத்தனை தாட்டி சொல்றது இன்னைக்கு அமாசரா அமாசரானே, திரும்ப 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 பிரியாணி பிரியாணிங்கிறியா? போ போய் சொல்லு, போதப்பாடு.
டேய் அமாவாசை, என்ன அமாவாசை அது வந்து போண்டா வாயன் திங்கலான்னு பிளான் பண்ணிட்டான்டா, சீக்கிரம் வந்து என்ன காப்பாத்துறா.
டேய் அமாசை வந்து போறான், தூக்குடா. டேய் அமாசை வரத்துக்குள்ள நம்ம தூக்கிடலாம்டா.
டேய் பொறுக்கி நாய கையேறா, என்ன தொட்டா கண்ணுங்க மேல உன்னை எரிச்சிரும்டா. டேய் சீ கையேறா, தனியா இருக்கிற பொம்பள்ட்ட வந்து வம்பு பண்ணாதீங்கடா. டேய் விடுங்கடா. டேய் அமாவாசை,
தாத்தா என்ன பேச வச்சு பாத்துன்னு தூக்கு தாத்தா.
டேய் வேலு, டேய் எங்கடா என்ன தூக்கிட்டு போற? டேய் வேணாம்டா, விட்டுருங்கடா. டேய் விட்டுருங்கடா. டேய் விட்டுருங்கடா.
என்ன நாட்டம், கருவாடை திங்காதா கருவாடை திங்காதான்னு இவ சொன்னா கேட்டாதானே கிடைக்கல இடத்தெல்லாம் போய் மேய்ஞ்சிட்டு வர. என் காதலுக்கு ஏதோ ஆபத்து போலியே, அவ கதற சத்தம் என் காதுல கேக்குதே. சமந்தா, ஐயோ என் பொண்டாட்டி காணுமே, எந்த எடுபட்ட பையன் தூக்கிட்டு போனான்னு தெரியல. சமந்தா சமந்தா சமந்தா, நான் அந்த பக்கம் தான் அடிக்குது, அங்கதான் போயிருப்பான்.
ஐயோ ஐயோ அமாசை வரானே. ஐயோ அவனுக்கு முன்ன நம்ம கை துணியை போட்டு சுற்றி போடுவோம்.
டப்புனு தாத்தா, அம்மா சார் வரான் தாத்தா, டப்புனு தாத்தா. போடு தாத்தா, மூடு தாத்தா, மூடு தாத்தா. ஐயோ வரான் தாத்தா, போ தாத்தா, போ தாத்தா,
வாடா வாடா
இந்த வேலை பையெல்லாம் அவன் பேரனு எதுக்கு என்னை பார்த்த உடனே இவ்வளோ சீக்கிரம் ஓடானுங்க? ஒரு வேளை என் சமந்தாவை தூக்கிட்டு போறானுங்களா? சமந்தா, டேய்
வாடா வாடா வாடா.
போ தாத்தா, வரான் தாத்தா, தாத்தா, போ தாத்தா, போ தாத்தா.
டேய் டேய் டேய், நீயா வேலை இது என்ன? யோ வேலை எதுக்கு என்னை பார்த்த உடனே ஓடிங்க?
இவர் பெரிய சிங்கப்புலியா, இவர் பார்த்து பயந்து ஓடுறாங்க. போடா.
அதை விடு, கையில என்ன வச்சிருக்க? துணியில ஏதோ சுத்தி வச்சிருக்க, என்னன்னு காட்ட.
டேய் அமாவாசை, நான் உள்ள தானே இருக்கிறேன், சீக்கிரம் என்ன காப்பாத்துடா.
என் பேரன் பத்தாவது பாஸ் பண்ணிட்டானா, காது குத்தி மொட்டை அடிச்சுக்கிறேன்னு நான் பெறாச்சிக்கினேன் பெருமாள் கோயிலுக்கு. அதுக்கு இன்னைக்கு எத்து போற காணிக்கை செலுத்துறதுக்கு
யோ காணிக்க எதுக்கு துணியில சுத்தி எடுத்துட்டு போற?
பன்னெண்டா யாருன்னா பார்த்துட்டா அடிச்சு பிடிக்க மாட்டானுங்க, அதுக்கு தான் துணியில் சுற்றி எடுத்து போறான்.
டேய் அமாவாசை, அவன் பையன் சொல்றான். டேய் அமாவாசை, காப்பாத்துடா.
யோ எங்க காதுல கதவுல சத்தம் கேக்குது, எங்க இருக்கான்னு தெரியும். யோ உனக்கு என்ன கேட்டுச்சாயா?
டேய் நீ எப்போ பாரும் மொண்டாட்டி எங்கே பூச்சி பூச்சின்னு இதே பைத்தியமாக்குற, அதனால எங்கே போகும்போதும் பொண்டாட்டி சவுண்டு கேட்குது சவுண்டு கேட்குதுன்னு இருக்கிற.
அமாவாசை உனக்கு என்ன பேசுற மாதிரி கேக்குதா? இது ஒரு பெரிய வியாதி, சீக்கிரம் போய் டாக்டர் பாரு, இல்லைன்னா நீ பைத்தியமாயி செத்துருவ.
எது செத்துருவேனா? ஐயோ, காலையில என் காதலிக்கு வைக்கிற பூ கூட தவறி கீழே வந்துச்சு. சொன்ன மாதிரி அவசரமான ஏதோ நடக்குது. டேய் ஏய் நாயவாயா, உன் வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் சும்மாடா, இதே மாதிரி எதுவும் சொல்லாதா. சரி அதை விடு, இது என்ன கயிறு சொல்லியா? என்ன இது கயிறு?
ஆ பாச கயிறு கேட்குறான் பாரு முட்டாள். பணம் எடுத்துன்னு வந்தேன், சுற்றி எடுத்துன்னு வரதுக்கு கவுரு எடுத்துன்னு வந்தேன் ஜன.
யோ அது விடியா, என்ன உள்ளே ஏதோ நண்டுது?
ஏண்டா பணம் ஒரு இடமா இருக்காதுன்னு தெரியாது உனக்கு?
ஏன் இருக்காது, பீரோல வச்சா இருக்கும்.
இது கூட உனக்கு தெரியாதா? பெரியவங்க பாட்டே பாடிக்கிறாங்க, கைக்கு கை மாறும் பணமே கைப்பற்றி நினைக்குது மனமே. அத மாதிரி கைக்கு கை மாறிக்கினே இருக்குது பணமே. அது உனக்கு இன்னும் முற்ற மாதிரி தெரியுது.
ஏ அம்மாவாசை சீக்கிரம் காப்பாத்துறேன், மூக்கு முட்டுது.
யோ என்ன அவன் காணிக்கை தட்டி ஷூ ஷூங்கிறான்.
ஏய் கை வச்சு சும்மா மாட்டேன் நீ. ஷூ ஷூ அவன் ஷூ அத்து கூட சொன்னான் அந்த காணிக்கல. நானும் அதெல்லாம் உதவாதுடா, சாமிக்கு தானே அது மாதிரி செலுத்திடணும் அப்படின்னு சொல்லிங்கிறேன்.
யோ வேலை வாசல்ல இருந்து என் காதலிய காணையா, கை கழுவிட்டு வரதுக்குள்ளார காணாம போயிட்டாயா. யோ காசு கூட குத்தாயா, எப்படியாவது என் கண்டுபிடிச்சி குடியா.
டேய் அமாசா, நீ காசு கூட குத்துற ரைட்டு தான். இப்போ யாருடா நம்ப முடியுதா? இது யாரோ அவளை ஒன்னால மூண்டாட்டியா யாருக்கு தெரியும்? எதுனா லவ் கூ பண்ணியிருந்தா?
டேய் என்னையா சொன்ன? இன்னொரு தடவை அதே மாதிரி சொன்னா உன்னை கொன்னுடுவான். அவ படித்தாண்டா பத்தினிடா. நீ சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் என் வயிறு எரியுதுடா.
டேய் அவளுக்கு நாலு அரிசி போட்டா கொலை பங்கு ஓடி வந்துடுவாடா.
டேய் கொல்லையில போயவனே உன்னை கொன்னுடும்டா. யோ காசு கூட வாங்கிக்கியா, என் காதலில எப்படியா கண்டுபிடிச்சு குடியா.
காசா? பிரியாணி ஒரு முந்நூறுரூவா இருக்கும், சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு நூறுரூவா இருக்கும், நானூறுரூபா கரெக்டா. ஏய் எவ்வளோ தருவேன்?
டேய் ஆயிரம் ரூபா தண்டா, கண்டுபிடிச்சு குடா.
தாத்தா ஆயிரம் ரூபாயா? ரெண்டு பிரியாணி நிறைய சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடலாம். தாத்தா இந்த உன் கோழி, இந்த உன் கோழி, இந்த உன் கோழி.
டேய் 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 குடுக்காதடா குடுக்காதடா.
ஏய் கஞ்சி வந்துட்டாடி சமந்தா. ஐயோ இந்த மாதிரி உன்னை மறக்கவே மாட்டேன். ஏய் டேய் திருட்டு பசங்களா, நீங்க தான் என் கோழி தின்னீங்களாடா? இதான் உங்களை விட மாட்டேன்டா.
டேய் டேய்
வாடி
டேய்
டேய் காசுடா, டேய்
ஓடிடா.
டேய் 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 எங்கடா ஓடுற?
காசுடா, டேய் காசுடா, டேய் நான் பிரியாணி வாங்கணும் காசுடா, டேய் டேய் நான் பிரியாணி வாங்கணும்.
டேய் துட்டு தர சொல்ல. இது மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நானே சேனலை ஆரம்பிச்சுக்கிறேன், அதான் தக்காளி. என் பேரன் பேர்லயே ஆரம்பிச்சுட்டேன். எவ்வளோ தக்காளி. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் ரெண்டு பேரும் நடிக்க போகிறாங்க. பாப்பா பேபி வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன், என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் தக்காளி சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம
தக்காளி சேனல்.